தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய குலசேகரப்பட்டினத்தில் பாரத பிரதமர் வந்து ISRO இரண்டாவது கிளைக்கு வந்து அடிக்கல் நாட்டிட்டு போயிருக்காரு. இதுக்கு வந்து நம்ம திமுகவை சேர்ந்த கனிமொழி அக்கா வந்து ஒரு முக்கியமான ஒரு பேட்டி கொடுத்திருந்தாங்க. என்னன்னா, இது வந்து எங்கள் அப்பா கண்ட கனவு அப்படின்னு சொல்லி ஒரு பேட்டி கொடுத்திருந்தாங்க. இது படிக்கும்போது எங்களுக்கு உண்மையிலேயே சிரிப்பாக தான் இருந்தது. ஏன்னா உங்கள் அப்பா வந்து உண்மையிலேயே கனவு மட்டும்தான் காணுவாரா, இல்லை வந்து அதை தாண்டி அதை நிறைவேற்றுவதற்கு ஏதாவது வேலைகள் செய்வாரா அப்படின்னு சொல்லி எங்களுக்கு உண்மையிலேயே கேட்கணும்னு தோணுச்சு. ஏன்னா 2013ஆம் ஆண்டு வரை நீங்கள் தான் மத்திய அமைச்சரவையில் காங்கிரஸோட கூட்டணியில் இருந்தீங்க. பல மத்திய அமைச்சர்கள் திமுகவை சேர்ந்தவர்கள் வந்து கேபினெட்ல இருந்தக்கூடிய செயல்கள்லாம் கூட இருந்தது. அப்பெல்லாம் நீங்கள் கொண்டு வராத திட்டம் வந்து இப்போ பாரத பிரதமர் வந்து கொண்டு வந்து குலசேகரப்பட்டினத்தில் ஆரம்பிக்கும் போது வந்து மூக்கு நுழைச்சிட்டு இது எங்களோட திட்டம், நாங்கள் வந்து இதுக்கு வந்து ரொம்ப ப்ரெஷர் கொடுத்தோம், அதனால தான் இப்போ வந்து இது தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. உங்களுக்கு வரலாறு என்னன்னு சொல்லி அக்காவுக்கு தெரியும்னு சொல்லி நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா ஒரு 60 வருஷத்துக்கு முன்னாடி இதே திட்டம் இப்போ ஸ்ரீஹரிகோட்டாவில் இருக்க ISRO இயக்கம் வந்து இங்கே தமிழகத்தில் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது வந்து அதை தடுத்து அதுக்கு லஞ்ச பணம் கேட்டு அப்போ இருந்த அந்த சயின்டிஸ்ட் சதீஷ் தவான் வந்து தலையில் அடிச்சுக்கிட்டு நாங்கள் வெளியில போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு போய் ஸ்ரீஹரிகோட்டாவில் போய் அவங்களுடைய கிளை ஓப்பன் பண்ணாங்க. இப்போ கனிமொழி அக்கா வந்து இது வந்து எங்களுடைய திட்டம், நாங்கள் வந்து ப்ரெஷர் கொடுத்ததுனால தான் மத்திய அரசு இங்கே வந்து கொண்டு வந்து சேர்த்திருக்காங்க அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு ஸ்டிக்கரை ஒட்டுறாங்க. எதையாவது ஒன்றில் ஸ்டிக்கர் ஒட்டினா பரவாயில்ல, எல்லாத்துலேயும் ஸ்டிக்கர் ஒட்டுறது வந்து உண்மையிலேயே ரொம்ப ஒரு கேலிக்குத்தான ஒரு விஷயம் தான்க்கா. கனிமொழி அக்காவுக்கு வந்து ஒரு விஷயம் நாங்கள் தெரிஞ்சு சொல்றது என்னன்னா, அந்த கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம்னு சொல்லி நம்ம ஒரு பழமொழி சொல்லுவோம். அதே மாதிரி ஆட்சியில் இருக்கும்போது உங்களால் செய்ய முடியாத திட்டங்கள், அதாவது நீங்கள் இதெல்லாம் செய்யணும்னு சொல்லி நினைச்சதா சொல்லுவாங்களா, ஒரு படத்தில் சொல்லுவாங்கல்ல, நான் இதெல்லாம் படிக்கணும்னு நினச்சி ஆசைப்பட்டேன், கடைசியாக நான் 8ஆம் கிளாஸ் தான் படித்தேன், என்னால் இதெல்லாம் படிக்க முடியல அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி தான் கனிமொழி அக்கா சொல்றக்கூடிய இந்த ஒரு விஷயமும், இதெல்லாம் நாங்கள் செய்யணும்னு ஆசைப்பட்டது, ஆனால் எங்களால் செய்ய முடியல. 10 வருட காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் காங்கிரஸ் கொடுத்த கமிஷனையும் கரப்ஷனையும் மட்டும்தான் நாங்கள் இங்கே பண்ணிட்டு இருந்த மொழியே எங்களால் எந்த ஒரு திட்டத்தையும் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வர முடியல. திரு TR Balu அவர்களெல்லாம் வந்து மத்திய அமைச்சரவையிலே சேர்க்கவே கூடாதுங்கிறது மன்மோகன் சிங் வந்து அப்போ வந்து கருணாநிதி அவர்களிடம் சொன்ன கோரிக்கையை கூட எல்லாரும் ஒரு பக்கம் சொல்லுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு கரப்ஷனாகவும் கமிஷனாகவும் விளங்கிய அந்த திமுகவினுடைய அந்த ஆட்சி காலம் வந்து எந்த ஒரு திட்டத்தையும் மக்களுக்கு கொடுக்காம இன்னைக்கு பாரத பிரதமர் வந்து குலசேகரப்பட்டினத்தில் ஓப்பன் பண்றாரு அப்படின்னா அதுக்கு நாங்கள் தான் பேட்டன் ரைட் வாங்கி வச்சிருக்கிற மாதிரி நீங்கள் ஒன்றும் அதுக்கு பேட்டி கொடுக்குற விஷயம், பேட்டி கொடுத்தா கூட பரவாயில்ல, குலசேகரப்பட்டினத்தில் கொண்டு வந்ததுக்கு ஒரு பேம்ப்ளெட் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருந்தாரு பாருங்க உங்க அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன், பின்னாடி சீனாவினுடைய ராக்கெட்டை போட்டு அதுக்கும் அக்கா முட்டு கொடுத்தாங்க. என்னன்னா, ஏன்னா சீனா வந்து இந்தியாவினுடைய எதிரி நாடா அப்படின்னு சொல்லி கேட்டு ஒரு முட்டு கொடுத்துருந்தாங்க அக்கா. எதிரி நாடு கிடையாது அப்படின்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து சீனா வந்து இந்தியாவினுடைய எல்லையை ஆக்கிரமிக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி இதே கனிமொழி அக்கா வந்து பேசியிருக்காங்க. பாரத பிரதமர் என்ன செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அந்த சீனா வந்து முக்கியமாக தெரியுது. நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகமா இல்லை சீனாவின் திராவிட முன்னேற்ற கழகமா அப்படிங்கிறத அக்கா தான் யோசிச்சு பார்க்கணும். ஸோ தயவு செஞ்சு ஏதாவது ஒரு விஷயத்தில் ஸ்டிக்கர் ஒட்டினா பரவாயில்ல, எல்லா விஷயத்துக்கும் கொஞ்சம் ஸ்டிக்கர் ஒட்டுறத கனிமொழி அக்கா கொஞ்சம் நிறுத்துங்க. அவங்கவுங்க செய்கிற திட்டம் அவங்கவுங்க கிரெடிட் எடுத்துக்கிட்டோம். நீங்கள் செய்கிற திட்டம் நல்ல திட்டமாக இருந்ததுன்னா நாங்களும் உண்மையிலேயே எங்களுடைய பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிறோம். அதை விட்டுட்டு இந்த மாதிரி ஸ்டிக்கர் ஒட்டுற வேலையை கொஞ்சம் தயவு செஞ்சு நிறுத்துங்க.